தீபாவளிக்கு செய்யக்கூடிய பாரம்பரியமான பலகாரம்லாம் என்னென்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது porivilangai urundai தான். இது தீபாவளி சீரில் மட்டும் இல்லாமல் கல்யாணம், காது குத்து, வளக்காப்புன்னு எல்லா விதமான சீர்வரிசையிலையும் இது முக்கியமான இடம் பெற்றிருக்கு. இதை தவளை நிறைய செஞ்சு கொடுத்து பொண்ணுங்களுக்கு சீர் கொடுக்கறது நம்ம கிராமங்களில் இன்றைக்கும் வழக்கமாக இருக்குங்க. இந்த porivilangai urundai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ வேர்க்கடலை, 300 கிராம் வெல்லம், 1/4 கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்கணும். புழுங்கல் அரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இட்லி அரிசி அப்படி இல்லைன்னா சாதம் வடிக்கிற அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். வேர்க்கடலையே பொன்னிறமாக வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுக்கணும். அதே மாதிரி அரிசியும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது கலர் மாறி இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது இது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டு வேர்க்கடலையே மேலே இருக்கிற தோலெல்லாம் நீக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வெல்லத்தை அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை உருக்கி வடிகட்டி எடுத்து மறுபடியும் அதே பாத்திரத்துலேயே சேர்த்து பாகு பதம் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் வேர்க்கடலைக்கு 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும், இனிப்பும் கரெக்டாக இருக்கும். இது நல்லா பாகு பதம் இந்த மாதிரி திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு இது ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நிமிஷம் விட்டாலே போதும். கொஞ்சம் ஆறிட்டு வரும்போது அப்படியே நல்லா இறுகி கட்டி ஆகிடும். அந்த பக்குவத்தில் நம்ம அரிசி மாவு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் தளர்வாக இருக்கும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இறுகி போயிடும், பிடிக்கவே வராது, உதிரி உதிரியாக உதிர்ந்து போயிடும். ரொம்ப ஆறிடுச்சுனாலும் பிடிக்க வராது. சூடாக இருக்கும் போதே பிடிச்சிங்கன்னா தான் உருண்டை பிடிக்க வரும், அப்படி இல்லைன்னா உதிர்ந்து போயிடும். அப்படி நம்ம பிடிக்கும் போது ஆறிட்டு கடைசியாக இருந்துச்சுன்னா அதை மறுபடியும் அடுப்பு மேலே வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிங்கன்னா தளர்வாக வரும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்து உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுட்டா கட்டி ஆகிடும். ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு சிலர் இதில் எள்ளு சேர்த்து செய்வாங்க. நாங்கள் தீபாவளிக்கு சீர் கொடுக்கறதுல எதுலேயுமே எள்ளு சேர்த்து கொடுக்க மாட்டோம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.